புதுக்கோட்டையில் வந்தாச்சு அறிவுசார் மையம். போட்டித் தேர்வர்களுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு இனி ஈஸி தான். புதுக்கோட்டையில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் சார்பில் புதுக்கோட்டை நகராட்சி காந்தி பூங்கா அருகில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டின் கீழ் ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி நான்கு புள்ளி இருபத்தெட்டு லட்சம் மதிப்பீட்டில் நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் திறக்கப்பட்டுள்ளது. இந்நூலகத்தில் இணையதள வசதியுடன் கூடிய பத்து எண்ணிக்கை கணினி ஆகியவையும் உள்ளது. இந்நூலகத்தில் தற்பொழுது ரெண்டாயிரத்தி இருநூற்றி எண்பது புத்தகங்கள் பெறப்பட்டு வைக்கப்பட்டுள்ளது. இக்கட்டிடம் நாலாயிரத்தி ஐநூறு சதுர அடியில் தரைத்தளம் மற்றும் முதல் தளம் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு நாற்பது நபர்கள் அமர்ந்து படிக்கும் வகையிலையும் பத்து நபர்கள் கணினியில் படிக்கும் வகையிலையும் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இங்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதி மற்றும் கழிப்பறை வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. இக்கட்டிடத்தில் இணையதள வசதியுடன் கூடிய கணிப்பொறி விநியோகிதம் முதல் தற்போதைய தொழில்நுட்பத்துடன் கூடிய கணிப்பொறி வசதிகளும் அமைக்கப்பட்டுள்ளது.
வணக்கம், என்னோடய பேர் பாரதி. நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர்லேருந்து வரேன். நான் பிபிஏ முடிச்சிருக்கேன். இந்த அறிவுசார் மையம் ஓப்பன் பண்ணது எனக்கு ஜஸ்ட்டு ஒன் வீக் முன்னாடி தான் தெரியும். நான் நான் நியூஸ் பேப்பர் பா பார்த்துட்டு இருக்கும்போது தான் ஓப்பன் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. நானும் அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டும் தான் இங்கே போகலான்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணிட்டு வந்தோம். வெள்ளிக்கிழமை ஹாலிடேன்னு சொல்லியிருந்தாங்க. நான் இப்போ ஜஸ்ட் ஒரு ஒன் வீக்காக தான் இங்கே வந்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த ஒரு ஸ்கீம் வந்து. அறிவுசார் மையம், நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் ரெண்டுமே ஒரே இடத்துல இருக்கிறது ரொம்ப ஒரு போட்டித் தேர்வுக்கு படிக்கிறவங்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்குது. இதுக்கு முன்னாடி திருச்சி, ஈரோடு, கோயம்புத்தூர் இங்கெல்லாம் போயிட்டு எக்ஸ்பீரியன்ஸை சர்வே பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குது அங்கே இருக்கும்போது கூட எனக்கு தெரியல. இப்போ பொங்கலுக்கு வீட்டில் இருந்திருக்கும் போது தான் நியூஸ் பேப்பர் பார்த்துட்டு இருக்கும்போது எதிர்ச்சியாக நான் இந்த ஒரு ஸ்கீம் புதுக்கோட்டை மாவட்டம் கலெக்டர் ஓப்பன் பண்ணி வைக்க போகிறாங்கன்னு நியூஸ் தெரிஞ்சது. ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது இந்த இது. இங்கே வந்து நம்மளுடைய ஓன் மெட்டீரியல் புக்ஸு, நம்மளுடைய ஸ்கூல் புக்ஸு ப்ளஸ் நம்மளோட பர்சனல் புக்ஸ் எடுத்துகிட்டு வந்தும் அமைதியாக படிச்சுக்கலாம். அது இல்லாமல் நமக்கு தேவையான புக்ஸுமே இங்கே லைப்ரரியில் அவைலபிளாக இருக்குது. எடுத்து படிச்சுட்டு இங்கே வச்சுட்டு போகிற மாதிரி இருக்குது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த ஸ்கீம். இந்த ஸ்கீமை நான் இதுக்கு முன்னாடி நான் இமேஜின் கூட பண்ணி பார்த்ததில்ல. இந்த ஸ்கீம் நம்ம தமிழ்நாடு அரசு நமக்கு தருவாங்கிறத இமேஜினே பா பண்ணி பார்த்ததில்ல. ஒரு போட்டித் தேர்வு மாணவர்கள் படும் அந்த வீட்டில் இருக்கும்போது படும் ஒரு கஷ்டங்களை இங்கே வந்தோம்னா நல்ல ஒரு ரிலாக்ஸாக ஒரு அமைதியாக இந்த அட்மாஸ்பியர், இந்த என்வரான்மெண்ட் நமக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்குது. வீட்டில் இருந்தோம்னா படிக்க முடியாது, நமக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்க மாட்டாங்க, ஒரு தனியாக இருப்போம், மைண்டு இருக்காது. இங்கே வந்தோம்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிறாங்க. டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக நமக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு கேங் ஃபார்ம் ஆயிடுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஷின்ஸ் கேட்டுக்கிட்டு நல்லா ஒரு படிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை இங்கே கிடச்சிருக்கு. எதிர்பார்க்கவே இல்லை இந்த ஒரு நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் புதுக்கோட்டை மாவட்டம், அது என்னோடய மாவட்டத்தில் இருக்குங்கிறதே ரொம்ப ஒரு எதிர்பார்க்க முடியாத, நம்ப முடியாததாக இருக்குது. நல்லாயிருக்கு இங்கே வந்து படிக்கிறதுக்கு. எந்த ஒரு தொல்லையுமே இல்லாமல் அமைதியாக ரிலாக்ஸாக படிக்கிறதுக்கு இந்த இதை பயன்படுத்திக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை எல்லா மாணவர்களுக்கும் கிடைக்கும் இங்கே வந்து படித்தா.